வணக்கம், என் பேர் சுந்தர்.
வணக்கம் சார்.
நான் வந்து மத ஒழிப்பு போராட்ட குழுவில் இருக்கிறேன். நம்ம அனகாபுத்தூரில் இந்த மாதிரி வீடு இடிக்கப்பட்டு மக்கள்லாம் ரொம்ப அவதிக்குள்ளாயிருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். அதான் உங்களை பார்த்துட்டு என்ன மாதிரி இருக்கிறீங்க அப்படின்னு தெரிஞ்சுட்டு போட்டு தான் வந்துருக்கிறேன். இப்போ எப்படி இருக்கிறீங்க, என்ன மாதிரி சூழல் அரசு உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்குறாங்க?
நாங்கள் அனகாப்புத்தூர் பகுதியில் தான் வாழுறோம்.
ஆ,
எங்களோட பகுதியில் வந்து ஆக்கிரமிப்புன்னு சொல்லி அகற்றுறாங்க. ஆ- ஆக்கிரமிப்பு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வெள்ளம் வந்தது. அந்த வெள்ளத்தை முன்னிட்டு அந்த வெள்ளத்தை முன்னிட்டு ஆக்கிரமிப்பு பகுதியை அகற்றணும்னு சொல்லி அதிகாரிகள் வந்து எங்கள்கிட்ட முறையிட்டாங்க.
சவுண்டாக பேசுங்க.
அந்த விஷயம் வந்து எங்களுக்கும் எங்ககிட்ட மு முறையாக தான் முறையிட்டாங்க. ஆனால் ஆக்கிரமிப்பை தாண்டி அவங்க வீடுகளை இடித்து இந்த எளிய ஏழை எளிய மக்களை காலி பண்ணுறாங்க. இதுக்கு முக்கிய காரணம் என்னன்றது எங்களுக்கு முழுசாக தெரியல.
இல்லை, எத்தனை வருஷம் இங்கே குடியிருக்கிறீங்க?
நாங்கள் ஒரு நாற்பது ஐம்பது வருஷமா இங்கே தான் குடியிருக்கிறோம்.
ஒரு மூணு நாலு தலைமுறை இங்கே இருக்கிறீங்க.
மூணு நாலு தலைமுறை அங்கே தான் இருக்கோம்.
இந்த மக்களுடைய பெரும்பாலான வேலைகள் என்ன மாதிரி வேலைகள் செய்கிறாங்க?
எல்லாம் கூலி தொழிலாளிங்க தான், யாரும் பெரிய ஆளுங்கெல்லாம் இல்லை.
ஆ,
இன்னைக்கு போனால் தான் அவங்களுக்கு சாப்பாடுன்ற நிலைமையில தான் இந்த சூழ்நிலை. இந்த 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 ஏழு ஒரு மொத்தமாக எழுநூற்றி ஐம்பது குடும்பம்
எவ்வளோ குடும்பங்கள் இங்கே இருக்கும்? எழுநூத்தி ஐம்பது குடும்பம் சார்ந்து இருப்பாங்க.
இந்த இடத்துல வாழ்ந்துன்னு இருக்காங்க.
ஆ,
அவங்கள அப்புறப்படுத்திட்டு இந்த இடத்துல என்ன வரப்போகுதுன்னு எங்களுக்கு தெரியல. அதிகாரிகளும் எங்களுக்கு சரியான முறை முறையை கொடுக்கல. நாங்கள் இவ்வளோ
இப்போ இங்கே இருக்கிற பிள்ளைகள்லாம் வந்து இப்போ இங்கே தான் படிப்பாங்க, வேலை செய்வாங்க.
ஆமாம், இங்கே தான் படிக்கிறாங்க.
இப்போ அவங்களுக்கெல்லாம் என்ன வழி ஏற்பாடு இப்போ கொடுத்துருக்காங்க?
அது இன்னும் எந்த வழியும் ஏற்பாடுபடுத்தி தரல. ஒரு ஒரு இடத்துல அப்போ ஹவுசிங் போர்டு கட்டியிருக்காங்க. நீங்கள் இங்கே போங்க, நீங்கள் இங்கே போங்கன்னு சொல்லி தான் நம்மளை வழி காட்டுறாங்க.
அது ரொம்ப பக்கத்தில் இருக்கா இல்லை ரொம்ப தூரமாக இருக்கா?
வழி பக்கத்தில் எல்லாம் வந்து இருபது இருபத்தஞ்சி கிலோமீட்டர் முப்பது கிலோமீட்டர் தாண்டி இருக்குது.
ஆ,
எந்த ஒரு வாழ்வாதாரமும் கிடையாது. இன்னைக்கு போனால் தான் நாளைக்கு சாப்பாடுன்ற நிலைமை தான்.
இப்போ அவ்வளோ தூரம் உங்களை இங்கே கொண்டு போய் குடியமர்த்தாச்சுன்னு சொன்னால் மறுபடியும் இங்கே பள்ளிக்கு வர்றதுக்கு பிள்ளைகள் இல்லை நீங்கள் வேலைக்கு வர்றது அப்போ எப்படி இருக்கலாம்?
கஷ்டம் தான். எந்த ஒரு வழியும் இல்லையே, எந்த ஒரு வழியும் கிடையாது.
ம்
எந்த ஒரு படிப்புக்கான அத்தியாவசியமும் இங்கே கிடையாது.
ரேஸ் உள்ளே போங்க.
ம்
பசங்க இங்கே படிக்குது. இங்கே இருக்கிற ஸ்கூலில் போகாத அங்கே போய் சேர்ந்துச்சுன்னா அது வந்து குழந்தைங்களோட படிப்பு வீணாக போகுது.
அவங்களுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்கும்.
எதிர்காலம் கேள்விக்குறி தான்.
உடனடியாக அடுத்த பள்ளி கல்லூரி அமைகிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும்.
ரொம்ப கஷ்டம் அது. அதுக்கு
இப்போ உடனே நம்ம வந்து இங்கேருந்து வீடை போய் இன்னொரு இடத்துல நம்ம இருந்து மறுபடியும் நம்முடைய வாழ்வியல் சூழல் அமைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
கஷ்டம், கண்டிப்பாக கஷ்டம்.
ஒரு நெருக்கடியான ஒரு சூழலுக்கு நம்ம மக்களை தள்ளப்பட்டிருக்கிறாங்க.
நெருக்கடி தான். தள்ளப்பட்டுட்டோம், நெருக்கடியாக தான் தள்ளப்பட்டுட்டோம்.
சரி, அப்போ அவங்க சொல்றாங்களே இது ஆக்கிரமிப்பு அப்படின்னு சொன்னா ஒரு ஐம்பது அறுபது ஆண்டு காலம் இங்கே இருக்கும்பொழுது அப்போ இவ்வளோ காலம் அரசு என்ன பண்ணுச்சு? எப்படி அவங்களுக்கு உங்களுக்கு வீட்டு வரி வாங்கியிருக்கிறாங்க, மின்சார வரி வாங்கியிருக்கிறாங்க, ரேஷன் கார்டு கொடுத்துருக்காங்க, ஓட்டு ஐடி கொடுத்துருக்காங்க.
எல்லாமே வாங்குறாங்களே.
அப்போ அதுக்கெல்லாம் அரசு வந்து ஏன் அப்போ அந்த நேரத்தில் ஏன் அந்த மாதிரி ஒரு முறைகளுக்கெல்லாம் கொஞ்சம் முறைகேடான ஆக்கிரமிப்புக்கு அவங்க உடந்தையா இருந்திருக்காங்க?
அதெல்லாம் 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 வச்சு அதை நாங்கள் வச்சு போராட்டம் பண்ணோமே. எங்களுக்கு ஓட்டு உரிமை கொடுத்துருக்கீங்க, நில உரிமை கொடுத்துருக்கீங்க, எல்லாமே கரண்ட்டு கொடுத்துருக்கீங்க. இதெல்லாம் கொடுத்துட்டு இவங்களை ஆக்கிரமிப்புன்னு சொன்னால் நாங்கள் எங்கே போகிறது?
இல்லை, ஆக்கிரமிப்புன்னு தெரிஞ்சதுதான் இல்லை அவங்க கொடுத்துருக்க கூடாதுல்ல. ஐம்பது அறுபது வருஷம் இருக்க வச்சு இப்போ திடீர்னு இந்த மக்களை வந்து கொண்டு போய் அகதி முகாம் மாதிரி கொண்டு போய் தள்ள விடுறாங்க.
கொடுத்துருக்க கூடாது. அதெல்லாம் இரு அதுதான் அதெல்லாம் கொடுத்துட்டு கண்டிப்பாக கண்டிப்பாக ரொம்ப கஷ்டம் தான்.
எவ்வளோ பெரிய ஒரு சிரமத்துக்கு உள்ளாக்கி இருக்கிறாங்க.
அடுத்த தளம்
இப்போ இந்த இது ஃபுல்லாக இந்த என்னென்ன நகர் இந்த ஏரியா?
இது வந்து அனகாபுத்தூர் தாய் மூகாம்பிகை ரெண்டாவது நகர்.
ஆ, மறுபடி என்னென்ன நகர் இங்கே இடிக்கப்பட்ட நகர்?
சாந்தி நகரில் இடிக்கிறாங்க.
ஆ
அனகாபுத்தூர் மேலே ஒன்றாவது தெரு அதுவும் இடிக்க போகிறாங்க.
ஆ.
அது எப்படி பண்ணுறாங்கன்னு ஒன்றும் புரியல. மக்கள் எல்லாம் குழம்பி போய் தான் இருக்கிறாங்க.
இப்போ உங்களுக்கு இப்போ வேலைக்கும் போக முடியாமல் வீடு இடிக்கப்பட்டு இப்போ நடு ரோட்டில் இருக்க மாதிரி இருக்கீங்க.
பத் எல்லாருமே பத்து நாளாக நடு ரோட்டில் தான் இருக்கு.
இப்போ எப்படி சாப்பாடு மற்றபடி இருக்கிற சூழல் எப்படி? இந்த கரண்ட் இல்லை, சமாளி
அப்படி அப்படியே அவங்க ரோட்டில் தான் அப்படி
இந்த கொடி இருக்க முடியல, சாப்பிடாம அப்படியே இருக்க வேண்டிய நிலைமை.
அப்படிதான் நிலைமையா முறையா என்னோட தோழர்கள் வந்து ஒற்றுமையா இருக்கு.
ம். சரி, என்ன கோரிக்கைங்க நீங்க சொல்லுங்க. நான் வந்து அரசுக்கு மக்கள் கோணத்துக்கும் நம்முடைய மக்கள் சந்திக்கக்கூடிய தோழர் அமைப்புகளுக்கு எடுத்து கொண்டு போறேன். நீங்க என்ன கோரிக்கை சொல்லுங்க.
எங்களுக்கு என்ன பக்கத்துல எங்களோட வாழ்வாதாரத்தை மீறி எங்களுக்கு இடம் கொடுங்க, வீடு கொடுங்க.
ஆ ஆ
எங்கேயும் முப்பது நாற்பது கிலோமீட்டர்ல தள்ளி போட்டீங்கன்னா எங்களுக்கு எந்த வாழ்வாதாரம் கிடையாது. எங்கள் எங்களுக்கும் கஷ்டம், நாங்கள் கஷ்டப்பட்டோம். இதுக்கப்புறம் எங்கள் பிள்ளைங்க போடக்கூட சூழ்நிலை நாங்கள் எல்லாருமே முன்னேற்றி போராட்டம். சரியான அரசு தான் பதில் சொல்லணும். என் பேர் ஹரீஷ்.
உங்க பேர் அந்த ஆட்சியாளர் அமைப்போ இல்லை ஒரு அந்த உங்களுடைய யாரும் இல்லை கண்டு அவங்களுக்கு ஒரு நேரத்துக்கு உங்களுடைய உணவு.
யாரும் தோழமை கட்சி வந்து நம்மள அவங்களோட தெரிவிக்கிறாங்க.
ஆ
அதிகாரிகள் நம்மளுக்கு பேசல. அதுதான் ஒரு.
சரி, கஷ்டம் இது. உங்களுக்கு மாதிரி ஆறுதல் சொல்லி நம்ம இந்த இழப்புகளை நம்ம சரி பண்ணணும். இருந்தாலும் நம்ம அதுக்கான முயற்சிகளை நம்ம கண்டிப்பாக தொடர்ந்து உங்களுடைய இழப்புகளையும் இந்த கஷ்டம் நம்ம வந்து நமக்கு தைரியமாக இருக்கு.